உண்மை செய்திகள். டைனோசர்கள் இந்தியாவில் உயிர்வாழ்ந்ததா? டைனோசர்கள் வாழ்ந்ததற்கு ஏதேனும் ஆதாரம் இருக்கிறதா? ராட்சச டைனோசர்கள் மறுபடி உலகத்தில் தோன்ற முடியுமா? அப்படியானால் டைனோசர்கள் உலகில் வேறு எந்த பகுதிகளில் வாழ்ந்தது? இன்று 2024இன் சிறந்த 10 டைனோசர் கண்டுபிடிப்புகளை பற்றி இந்த வீடியோவில் காணலாம். இந்தியாவிலும் பல டைனோசர் கண்டுபிடிப்புகள் உள்ளன. தாரோசரஸ் இண்டிகஸ் உலகில் அறியப்பட்ட மிக பழமையான டிப்ளோடோகாய்டு படிமங்கள் ஜெய்சால்மீர் அருகே உள்ள தார் பாலைவனத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த புதைப்படிவங்கள் ஜுராசிக் பூங்காவில் உள்ள நீண்ட கழுத்து தாவரங்களின் டைனோசரிலிருந்து வந்தவை. தரோசரஸ் இண்டிகஸ் என்ற பெயர் தார் பாலைவனத்திலிருந்து வந்தது. கிரேக்க வார்த்தையான சௌரஸ் என்றால் பல்லி என்று பொருள் மற்றும் இண்டிகஸ் அதன் இந்திய வம்சாவளியிலிருந்து வந்ததாக கொள்கிறது. ராஜசரஸ் அசாதாரண தலைமுகடு கொண்ட இந்த டைனோசரின் புதை வடிவ எலும்புகள் குஜராத்தில் உள்ள பாலசினோருக்கு அருகிலுள்ள ரயோலியில் கண்டுபிடிக்கப்பட்டது. டைட்டானோசோர் முட்டைகள் நர்மதா பள்ளத்தாக்கில் நூற்றுக்கணக்கான முட்டைகள் இருந்ததாக ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. இந்த முட்டைகள் டைட்டனோசர்களுக்கு சொந்தமானது. இது இதுவரை பூமியில் நடந்த மிகப்பெரிய டைனோசர்கள் என்று ஆகும். இந்தியாவில் 250க்கும் மேற்பட்ட டைட்டனோசார்கள் முட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது இதுவரை வாழ்ந்த மிகப்பெரிய விலங்குகளின் வாழ்க்கையை பற்றி மேலும் வெளிப்படுத்துகிறது. முட்டைகளில் ஒன்று அதன் உள்ளே இரண்டாவது முட்டையின் எச்சங்களை கொண்டிருந்தது. இந்த வலிமை மிக்க சௌரோபாட்ஸ் நவீன பறவைகளைப் போல இனப்பெருக்கம் செய்திருக்கலாம் என்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. மேகாலயாவில் டைனோசோர் படிமங்கள் 2019-20 மற்றும் 2021 வரையிலான களப்பணியின் போது சுமார் 100 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பிற்பகுதியில் கிரெட்டேஷியஸ் காலத்தில் படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட பிற டைனோசோர் இனங்கள் Bruhathkayosaurus, Indosaurus, Indosuchus, Laevisuchus, Jainosaurus, Isisaurus, Jabbalpuria, Barapasaurus, Dandakosaurus மற்றும் அல்வால்கோரியா போன்ற டைனோசோர்கள் நமது நாட்டில் வாழ்ந்ததாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. தாவரங்களை உண்ணும் டைனோசோரின் பழமையான புதைப்படிவங்கள் இந்தியாவில் இன்றும் கண்டுபிடிக்கப்படுகின்றன. 2006ஆம் ஆண்டில் இந்தோ ஜெர்மன் குழு குஜராத் கட்ச் படுகையில் மற்றொரு நடுத்தர ஜுராசிக் சொரோபாட் டைனோசர் படிமத்தை கண்டறிந்தது. இது கமாராசௌரஸ் சுப்ரீமஸ் என்று பெயரிடப்பட்டது. இது பழமையான புதைப்படிவமாகும். அன்றிலிருந்து அதே குழுவால் இப்பகுதியில் மிகவும் பழமையான சௌரோபாட் புதைப்படிவங்கள் அடுத்தடுத்து கண்டுபிடிக்கப்பட்டன. 2004இன் சிறந்த டைனோசர் கண்டுபிடிப்புகள் அதிகமானவை. பழங்கால ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் மிகப்பெரிய டைனோசர்களை கண்டுபிடிக்கவில்லை என்பதை 2024ஆம் ஆண்டு கண்டுபிடிப்பிலிருந்து அறியப்படுகிறது. ஒரு சிறிய பரோவிங் டைனோசோர் வரை நம்மை பிரமிக்க வைக்கும் கண்டுபிடிப்புகளால் 2024 அதிர வைக்கின்றது. 2025ஆம் ஆண்டை நாம் நெருங்கிவிட்டோம். கடந்த 2023ஆம் ஆண்டைப் போலவே 24ஆம் ஆண்டிலும் விஞ்ஞானிகள் அற்புதமான எண்ணிக்கையிலான டைனோசோர்களை கண்டுபிடித்து வருகின்றனர். ஆராய்ச்சி வல்லுநர்கள் புதிய இனங்களுக்கு பெயரிடுவதை தொடர்கின்றனர் மற்றும் டைனோசோர் வாழ்க்கையின் முன்னர் அறியப்படாத விவரங்களை வெளிப்படுத்தியுள்ளனர். இது மீசோசோயிக் உலகத்தை இன்னும் விரிவாக்க கற்பனை செய்ய அனுமதிக்கின்றது. பழங்கால ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஆண்டு டஜன் கணக்கான புதிய டைனோசோர் ஆவணங்களை வெளியிட்டுள்ளனர். ஒவ்வொன்றும் பயங்கரமான டைனோசோர் பள்ளிகளை பற்றி நமக்கு தெரிந்ததை சேர்க்கின்றது. சிறிய நீண்ட கழுத்துகள், ராப்டர்களை போன்ற மடக்குவதன் மூலம் உருவாக்கப்பட்ட பாதைகள் மற்றும் பலவற்றை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த யூடியூப் வீடியோவில் இந்த ஆண்டின் மிகவும் ஆச்சரியமான தகவல் தரும் கண்டுபிடிப்புகளின் ஒரு சிறிய மாதிரியாகும். இது டைனோசோர் சமூக வாழ்க்கையிலிருந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படாத ராட்சதர்கள் வரை அனைத்தையும் தொடுகின்றது. மிகப்பெரிய டைனோசோர்கள் கண்டுபிடிக்க பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகும். Tyrannosaurus rex போன்ற பரிச்சயமான டைனோசர்கள் கூட எதிர்கால கண்டுபிடிப்புக்காக காத்திருக்கும் புதைப்படிமங்களின் மாபெரும் அளவினை கொண்டிருக்கலாம்.
ஒரு டைனோசோர் எவ்வளவு பெரியது என்பதை எப்போதும் பரபரப்பான தலைப்பு. அது மிகப்பெரிய இனமாக இருந்தாலும் அல்லது ஒரு குறிப்பிட்ட இனத்தின் மிகப்பெரிய உறுப்பினராக இருந்தாலும் சரி. எவ்வாறாயினும் புதைப்படிவ பதிவின் முழுமையற்ற தன்மை மற்றும் டைனோசோர்கள் வாழ்ந்த விதம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு எந்த ஒரு உயிரினத்திலும் மிகப்பெரிய நபர்களை பழங்கால ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்க வாய்ப்பில்லை. Tyrannosaurus ரெக்ஸை ஒரு மாதிரியாக பயன்படுத்தி பழங்கால ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் மிகப்பெரிய டைனோசோர்கள் கண்டுபிடிப்புக்காக காத்திருக்க மதிப்பிட்டுள்ளனர். பழங்கால ஆராய்ச்சியாளர்கள் நிச்சயமாக சில பெரிய டீரெக்ஸை கண்டுபிடித்துள்ளனர். சுமார் 40 அடி நீளம் மற்றும் 9 டன்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. டீரெக்ஸை போன்ற ராட்சசர்கள் மிகவும் அரிதானவை. உயிரினங்களின் உடல் அளவில் 99% தற்போதைய புதையவடிவ தேடல்களின் அடிப்படையில் கண்டறிய நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகலாம். ஆய்வு வல்லுநர்கள் முதன்மையாக டீரெக்ஸின் கவனம் செலுத்தியிருந்தாலும் நிச்சயமாக சில பெரிய டைனோசர்களை இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. தென்கொரியாவில் காணப்படும் புதைப்படிவ தடங்கள் ஒரு சிறிய படபடக்கும் டைனோசோரால் செய்யப்பட்டிருக்கலாம். ஜூலியஸ் சொட்டோனி டைனோசர் தடங்கள் புதை வடிவம் ஒவ்வொரு அடியும் டைனோசோரின் வாழ்க்கையில் ஒரு உண்மையான தருணத்தை பிரதிபலிக்கிறது, அது எவ்வாறு நகர்கிறது என்பதை பொறுத்து. தொன்மவியல் வல்லுநர்கள் இதற்கு முன்பு டைனோசர்களை இயக்குவதன் மூலம் உருவாக்கப்பட்ட பாதைகளை கண்டறிந்திருந்தாலும், இந்த ஆண்டு பழங்கால ஆராய்ச்சியாளர்கள் ஒரு டைனோசோரால் உருவாக்கப்பட்ட பாதையை விவரித்தனர். அது ஓடும்போது படபடக்கிறது. நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்ஸின் கிரிட்டேஷியஸ் மைக்ரோ ராப்டர் போன்ற இரண்டு கால்கள் கொண்ட டைனோசோரால் உருவாக்கப்பட்ட டிராக்குகளுக்கு இடையே உள்ள இடைவெளி டைனோசர் அதிக வேகத்தில் ஓடுவதை குறிக்கிறது. ஆனால் டைனோசர் தனது கால்கள் மட்டும் தன்னைத்தானே உந்தி தள்ளினால் அது எதிர்பார்த்ததை விட வேகமாக ஓடுவது போல் தோன்றுகிறது. டைனோசோர் புறப்பட்ட தரையிறங்க சாய்ந்து ஓடுகிறதா அல்லது வேறு ஏதாவது செய்ய முயற்சிக்கிறதா என்று நிபுணர்களுக்கு உறுதியாக தெரியவில்லை என்றாலும், சிறிய ராப்டர் அதன் கால்களால் உதைக்கும்போது படபடக்கக்கூடும். ஆயினும் கூட நீண்ட வலிமையான கால்கள் ஓடுவதற்கு படபடக்கும் இறக்கைகள் முக்கியமானதாக இருக்கும் என்று ஆராய்ச்சிகள் குறிப்பிடுகின்றன.
ஸ்டெகோசார் டைனோசோர்கள் பயமுறுத்துவதற்காக தங்கள் கூர்மையான முனைகளை பயன்படுத்தின. மிராகயா டைனோசோர்கள் மிகவும் கூரான வாலை கொண்டிருந்தது, ஆனால் தசை மற்றும் எலும்பு துளைப்பதை விட மிரட்டுவதற்காக அதை வேகமாக அசைத்தது. ஸ்டெட்டோகர் டைனோசர் கூரான வால்கள் மிகவும் பிரபலமான டைனோசர் ஆயுதங்களில் சில. ஸ்பெக்கி கென்ட்ரோசரஸ் டைனோசர்கள் பற்றிய முந்தைய ஆராய்ச்சி இந்த டைனோசோர்களில் சில அவற்றின் வால் ஊசலாட்டத்தால் எலும்பை துளைக்கும் திறன் கொண்டவை என்று சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனால் அனைத்து ஸ்டீகோசர்களும் தங்கள் வால்களை ஒரே மாதிரியாக பயன்படுத்தவில்லை. இத்தாலிய ஜேர்னல் ஆஃப் Paleontology, இத்தாலிய ஜேர்னல் ஆஃப் Paleontology மற்றும் ஸ்ட்ராட்டிகிராஃபியில் வெளியிடப்பட்ட மிராகயா டைனோசோர்கள் பற்றிய ஆய்வில் ஆராய்ச்சியாளர்கள் ஸ்டீகோசரின் வால் மற்றும் அதன் இயக்க வரம்பை கிட்டத்தட்ட மாதிரியாக வடிவித்தனர். மிராகயா டைனோசோர்கள் வேட்டையாடுபவர்களை விரட்ட அதன் வாலை வேகமாக அசைத்திருக்கலாம், மேலும் சாத்தியமான அச்சுறுத்தல்களை தாக்க முயற்சிப்பதை விட போட்டியாளர்கள் பின்வாங்கச் செய்யலாம். பரோயிங் டைனோசோர் ஒரு சிறிய புதிய டைனோசோர் ஆகும். பூமியில் துளைகளை உருவாக்கி அவை உயிர் வாழ்ந்தது. தாவர வகை டைனோசோர்கள் நிலத்தடி குகைகளை உருவாக்கியது என்று பழங்கால ஆராய்ச்சியாளர்கள் அறிந்திருந்தார்கள். கிழக்கு உட்டாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு புதிய டைனோசோர் ஆரம்பகால பரோயிங் டைனோசோர்களின் வயதை பின்னுக்கு தள்ளுகிறது மற்றும் அதன் உறவினர்கள் சிலர் தரையில் தோண்டி குகைகள் அமைப்பதை குறிக்கிறது. உடற்கூறியல் பதிவில் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வெளியிடப்பட்டது. சிறிய டைனோசோர்களுக்கு ஃபோனா என்ற பெயரிடப்பட்டது. அதே ஆரம்பகால கிரிட்டேசியஸ் பாறைகளிலிருந்து அறியப்பட்ட மற்ற டைனோசோர்களுடன் ஒப்பிடுகையில் டைனோசோர் பல எலும்புக்கூடுகளிலிருந்து அறியப்படுகிறது. தோண்டுவது தொடர்பான எலும்பு தடயங்களால் வலுப்பெற்று ஃபோனா தரையில் புதைந்து சில சமயங்களில் அதன் குகைகளில் பாதுகாக்கப்படும் என்று பழங்கால ஆராய்ச்சியாளர்கள் எண்ணுகிறார்கள். டைரோசரப்ஸ் என்ற டைனோசோர் அதே வாழ்விடத்திலிருந்து தெசலோசரஸ் போன்ற பிற பிற்கால உயிரினங்களுக்கான டைனோசோரின் உறவு. இந்த சிறிய டைனோசோர்கள் கிரிட்டேசியஸ் மூலம் துளையிடுபவர்களாக பரிணாமித்ததாக கூறுகிறார்கள். 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் அறிவியல் அறிக்கையில் வெளியிடப்பட்டது. 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கிரிட்டேசியஸ் முடிவுக்கு வந்த சிறுகோள் தூண்டப்பட்ட அழிவுக்கு பிறகு பூஞ்சை பண்ணை எறும்புகள் அவற்றின் உணவுடன் நெருங்கிய உறவை தொடங்கியதாக பூச்சியியல் வல்லுநர்கள் கண்டுபிடித்துள்ளனர். டைனோசோர்கள் தங்கள் வாழ்நாளில் முற்றிலும் தனிமையாகவோ அல்லது கூட்டமாகவோ இருக்கவில்லை, மாறாக வெவ்வேறு ஆண்டுகளில் வெவ்வேறு வித்தியாசமாக நடந்து கொண்டன என்று வளர்ந்து வரும் சான்றுகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஹைட்ரோசர் ஸ்பெக்கோசரஸ் பற்றிய புதிய ஆய்வு நமது புரிதலின் மாற்றத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. சிறிய டைனோசர்கள் இன்னும் கண்டுபிடிப்புக்காக காத்திருக்கின்றன. சிறிய ஈனியோஃபரான் கிளி போன்ற டைனோசர்களில் ஒன்றாகும். அவை டி-ரெக்ஸில் ஒரே வாழ்விடத்தில் வாழ்ந்தன. பழங்கால ஆராய்ச்சியாளர்கள் மேற்கு அமெரிக்காவின் ஹெல் கிரீக் உருவாக்கத்தை ஒரு நூறாண்டுக்கும் மேலாக ஆராய்ந்து வருகின்றனர். டி-ரெக்ஸ், ட்ரைசெரடாப்ஸ், எட்மண்டோசரஸ் மற்றும் பிற பெரிய டைனோசர்களின் புதைப்படிவத்திற்கு பிறகு அதே வாழ்விடத்தில் வாழ்ந்த சிறிய டைனோசர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நரகத்திலிருந்து கோழி என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய இனத்துடன் தொடர்புடைய வான்கோழி அளவிலான டைனோசோருக்கு வருங்கால ஆராய்ச்சியாளர்கள் பெயரிட்டனர். ஈனியோஃப்ரான் இன்ஃபெர்னாலிஸ் என்று பெயரிடப்பட்ட இந்த சிறிய டைனோசர் முக்கியமான ஒரு பகுதி வலதுகாலில் இருந்து அறியப்படுகின்றது. சுமார் 67 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இதே சூழலில் வாழ்ந்த கிளி போன்ற மூன்று டைனோசர்களின் ஒன்றாகும். மிகவும் அறியப்பட்ட புதைவடிவ வேட்டையாகும் என்பதையும் இந்த 24ஆம் ஆண்டு கண்டுபிடிப்பு சுட்டிக்காட்டுகிறது. போலந்தின் லேட் ட்ரையாசிக் மற்றும் எர்லி ஜுராசிக்ஸ் பாறைகளுக்கு இடையே 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னும் பின்னும் கண்டடிக்கப்பட்ட இத்தகைய நூற்றுக்கணக்கான புதைப்படிவங்கள் அவற்றின் பரிணாம வளர்ச்சியின் ஆரம்ப அத்தியாயங்கள் டைனோசோர்கள் என்ற என்ன சாப்பிட்டன என்பதை பதிவு செய்கின்றன. தொல்லுயிரியல் வல்லுநர்கள் நேச்சரில் தெரிவிக்கும் படம் என்னவென்றால், டைனோசோர்களின் மூதாதையர்கள் வண்டுகள், இலைகள் எல்லாவற்றையும் உண்ணும் சர்வ வல்லமையுள்ள விலங்குகள் என்று கூறுகின்றன. முதல் உண்மையான டைனோசோர்கள் தோன்றிய பொழுது சில சர்வ வல்லமையாகவே இருந்தன. அதே சமயம் அலோசரஸ் மற்றும் டி-ரெக்ஸ் பரம்பரையின் ஆரம்பகால முன்னோடிகள் பூச்சிகள் மற்றும் மீன்களை வேட்டையாடத் தொடங்கின. ட்ரையாசிக்கின் இறுதியில் ஏற்பட்ட காலநிலை மாற்றம் அபடோசரஸின் மூதாதையர்கள் தாவர வகை டைனோசோர்களாகும். தாவரம் உண்பவர்கள் பெரிதாக மாறியதும் மாமிச உண்ணிகளும் வளர்ந்தன. மேலும் ஜுராசிக் மற்றும் கிரிட்டேஷியஸ் மூலம் செழித்தோங்கிய ஏராளமான ஊர்வனவன் தோன்றின.
கடந்த 20 ஆண்டுகளில் புதிய டைனோசர் இடங்கள் பெருந்தொகையை பழங்கால ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். 66 மில்லியன் முதல் 80 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த கொடுங்கோல் மாமிச உண்ணிகளின் முழு பிராணிகளான அலாஸ்காவிலிருந்து மெக்சிகோ வரை புதிய இனங்கள் தோன்றியுள்ளன என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். மெக்சிகோவிலிருந்து ஒரு புதிய இனம், குறிப்பாக வட அமெரிக்காவின் தெற்கு பகுதியிலிருந்து மெல்லிய கால்களை கொண்ட கொடுங்கோலர்களின் புதிய துணைக்குழுவை வெளிப்படுத்துகிறது. புதைப்படிவ ஆய்வுகளில் லெபோகானியா என்று பெயரிடப்பட்ட இந்த டைனோசோர் சுமார் 73 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு மெக்சிகோவில் சுற்றித் திரிந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இது நியூ மெக்சிகோ மற்றும் உட்டாவாவில் காணப்படும் மற்ற டைனோசோர் இனங்களை விட மிகவும் நெருக்கமாக ஒத்திருக்கிறது. இது தெற்கு அமெரிக்காவில் பல்வகைப்பட்ட கொடுங்கோலன் டைனோசோர்களின் குழுவை குறிக்கின்றது. அதே நேரத்தில் டாப்ளோடோசௌரஸ் டைனோசோர்களின் மற்றும் ஆல்பர்டோசரஸ் டைனோசோர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் இரண்டு வெவ்வேறு துணைக்குழுக்கள் கண்டத்தின் வடக்கு பகுதியில் அருகாருகே வாழ்ந்தன. டி-ரெக்ஸுக்கு முன் டைனோசோர்கள் கொடுங்கோலர்களின் ஒரு முக்கிய பரம்பரையாக இருப்பதற்கு பதிலாக குறைந்தது 3 டைனோசோர்கள் பூமியில் சுற்றித் திரிந்தன. ஒரு சிறிய டைனோசோர் நீண்ட கழுத்து டைட்டனோமாச்சியா அதன் ராட்சச உறவினர் டைனோசோர்களை விட 10 மடங்கு சிறியதாக இருந்தது. வரலாற்று உயிரியலில் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் விரிவாக்கப்பட்ட புதிய டைனோசோர் படகோனியாவின் 70 மில்லியன் ஆண்டுகள் பழமையான பாறைகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. தென் அமெரிக்காவின் பிற்பகுதியில் உள்ள கிரிட்டேஷியஸை நன்கு புரிந்து கொள்ள வல்லுநர்கள் முயற்சித்தால் இந்த டைனோசோர் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் புகழ்பெற்ற கொம்புகள் கொண்ட மாமிச உண்ணி கார்னோசரஸ் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புவியியல் அமைப்பின் ஆராய்ச்சியாளர்கள் அதை கண்டறிந்தனர். படகோடிட்டன் போன்ற அதன் ராட்சச டைனோசர் உறவினர்களை விட தாவர வகை 10 மடங்கு சிறியதாக இருந்ததால் ஒருவேளை மாமிச உண்ணி டைட்டனோமாச்சியாவுக்கு பயப்படுவதற்காக காரணத்தை வழங்கியிருக்கலாம். இதுவே டைனோசோர்கள் பற்றிய உண்மை செய்திகள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.